தெய்வ கடாட்சம் நேயர்கள் அனைவருக்கும் அடியேன் விஜய் சர்மாவின் பணிவான வணக்கங்கள். விக்னேஸ்வர் மகாபாகா சர்வலோக நமஸ்கிருதா மயாரப்தம் இதம் கர்மா நிர்விக்னம் சபலம் குரு. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே. என்ன அருமையான பாடல்கள்! நம்முடைய தமிழ் கூறும் நல்லுலகானது அனைத்து விதமான கடவுள்களையும் வழிபட்டு அவற்றை போற்றக்கூடியதான பலவிதமான பாடல்களை நமக்கு அருளியுள்ளனர். அதில் விநாயக வழிபாடு. அடுத்து வருவது நம்முடைய விநாயக சதுர்த்தியானது வருகின்றது. இந்த ஒரு நேரத்திலே இந்த ஒரு பதிவு. விநாயக வழிபாடு ஏன் அவசியம்? விநாயக வழிபாடு இல்லாமல் எந்த விதமான ஒரு காரியமுமே நடக்காது என்று நம்முடைய சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நம் சென்னைக்கு அருகில் உள்ளதான achirupakkam aalayam மிகவும் அற்புதமான விநாயகருடைய மகிமையாலேயே ஏற்பட்டதான ஒரு aalayam. அந்த achirupakkam என்னக்கூடியதான அந்த ஒரு கிராமம், அந்த ஒரு க்ஷேத்திரம். அங்கு அச்சுமுறி vinayagar என்றே கூறி இருக்கின்றார். இறைவனானவர் திரிபுரங்களையும் அழித்து திரிபுராந்தகனாக மாறுவதற்காக மகாவிஷ்ணுவினை வில்லாக கொண்டு அங்கு தேரில் செல்கின்றார். ஆனால் அவர் ஏற்படுத்தியதுதான் எந்த ஒரு வழிபாட்டிலுமே முதன்மையாக வழிபட வேண்டியது விநாயக வழிபாடு என்பது. ஆனால் மக்களை காக்க வேண்டும் என்கின்ற ஒரு அவசரத்தில் பரமேஸ்வரனும் இறைவனும் ஈசனும் விநாயகரை வழிபட அவரிடம் அனுமதி பெற மறந்து விடுகின்றார், என்னதான் தமையன் என்றாலும். ஆகவே தானே ஏற்படுத்திய ஒரு சாஸ்திரத்தினை இறைவனாரே மறந்துவிட்டாரே என்கின்ற ஒரு காரணம் வேண்டி இறைவன் கஜமுகனானவர் விநாயகரானவர் சிவபெருமான் சென்றதான அந்த தேரின் அச்சினை முறித்தாராம். அதனால்தான் அந்த கிராமமானது achirupakkam என்று ஆகின்றது, அந்த க்ஷேத்திரமானது என்று புராணங்கள் கூறுகின்றன. இறைவனாரும் தான் செய்த தவறினை உணர்ந்து அங்கு அச்சருப்பாக்கத்தில் இறங்கி விநாயகரை வழிபட்டு அவரின் அனுமதியுடனேயே தான் திரிபுராந்தகங்களையும் அழித்தார் என்பது நம்முடைய புராணங்களின் வழிபாடு. இதன் மூலமாக நாம் விநாயக பெருமானின் பேர் அருளினை நாம் அறிய முடிகின்றது. மேலும் அம்பிகையானவள் பண்டாசுரன் என்னும் கூடக்கூடியதான ஒரு மகா அசுரனை வதம் செய்வதற்காக பெரு அவதாரம் எடுத்தவள். சிதக்னிகுண்ட சம்பூதா தேவகாரிய சமுத்தியதா என்று லலிதா சகஸ்ரநாமம் கூறும். அந்த சிதக்னி குண்டத்திலிருந்து அம்பிகை ஆதிபராசக்தியானவள் தோன்றினால், அப்படி தோன்றும் பொழுது பண்டாசுரன் விக்னம் என்று கூறக்கூடியதான அஸ்திரங்களை அம்பிகையின் சைன்யங்களின் மேல் ஏவினான். அந்த விக்னம் என்று கூறக்கூடியதான அந்த தடைகளிலிருந்து மீறுவதற்காக அம்பிகையானவள் காமேஸ்வர முகாலோக கல்பித ஸ்ரீ கணேஸ்வரா என்று சகசரநாமமே கூறுகின்றது. காமேஸ்வரனை அண்ணலும் நோக்கினால் அவனும் நோக்கினாள் என்னும் வீதத்தில் அம்பிகையானவள் காமேஸ்வரனை பார்த்திட, காமேஸ்வரனும் அம்பிகையை பார்த்திட, அந்த இருவரின் பார்வையின் சேர்த்தியாலேயே மகாகணபதியானவர் தோன்றினார் அங்கு என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆக அம்பிகையினுமே விக்னேஸ்வரரை வழிபட்டு விக்னேஸ்வரரை வரவழைத்தே அந்த பண்டாசுரனின் வதத்தை புரிந்தாள் என்று நம்முடைய புராணங்கள் கூறுகின்றன. எளிதிலும் எளிதாக நாம் அனைவரும் வழிபடக்கூடியதான ஒரு தெய்வமாக vinayagaperuman அருளுகின்றார் என்பதே நம்முடைய சாஸ்திரத்தின் அறுதியான ஒரு முடிவாகும். எதுவுமே தேவையில்லை, எந்த ஒரு நியமமுமே பெரிதாக தேவையில்லை. ஆற்றங்கரை ஓரத்திலே கூட, அரச மரத்தின் அடியிலே கூட விநாயக பெருமானானவர் அமர்ந்திருப்பார். அந்த ஆற்றிலிருந்தே எடுத்த நீரினை அவரிற்கு அர்ப்பணித்து அவரிற்கு அபிஷேகித்து அந்த கரையிலேயே வளர்ந்திருக்கக்கூடியதான arugampulலை பறித்து அந்த விநாயகரிற்கு வழிபட்ட பல பெரியவர்களை நாம் காலம் காலமாக கண்டு வருகின்றோம். அவருடைய அருளினால் மேலும் மேலும் அவர்கள் அனைவரும் நலமுடன் இருப்பதையும் நாம் காண்கின்றோம். ஆகவே விநாயகரை வழிபடுவோம், விக்னங்கள் அனைத்திலிருந்தும் விலகி நன்மைகளை பெறுவோம் என்று கூறிக்கொள்கின்றோம். நண்பர்கள் அனைவருக்கும் நன்றிகள், நமஸ்காரங்கள்.